Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தான் வந்து பார்க்க போகிறோம். நார்மல் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா இருக்கிற பீசஸ்லாம் வந்து சில பேர் சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கனை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு அதை அதில் பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை வந்து வாங்கிட்டு வந்து கழுவி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. இப்போ இதோடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள். நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தனித்தனியாக இருந்ததுன்னா கூட மல்லி தனியாக அரைச்சும் சீரகம் தனியாக அரைச்சி கூட போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி இதில் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை லெமன் விதையெல்லாம் இல்லாமல் அரை லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தயிர் வந்து போட போகிறோம். சில பேர் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு கூட பிசைஞ்சு போடுவாங்க. நான் வந்து இதில் வந்து தயிர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. நான் பீசஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சின்ன சின்னதாக கீரல் போட்டே வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா வந்து கீரல் போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது பீசஸ்லாம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வந்து ஒரு half an hour forty five minutes இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறினதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காய வச்சு அதில் வந்து போட்டு வந்து எடுக்க போகிறோம். இதை வந்து நல்லா வந்து ஒரு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னு இல்லை, நல்லா வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் செவன்ட்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வேகிற மாதிரி நல்லா வந்து எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், நல்லா வந்து ஊறினதுனால நமக்கு வந்து மசாலா வந்து எதுவுமே பிரியலை. இப்போ நல்லா இது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு பிரியாணி அரிசி நல்லா வந்து தண்ணியில் வந்து கழுவி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி, அப்புறம் ஒரு நாலு வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் பெருசாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினாவும் மல்லி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் எடுத்து கழுவி வந்து வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பொரிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ இதை வச்சு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், அதோடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்பாக நம்ம வந்து பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் வந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த சிக்கன் மசாலாவோட எண்ணெய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து கிராம்பு அது போட்டு முந்திரி பருப்பு போட்டு அது நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுக்கிறோம். நல்லா பெரிய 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 வெங்காயமாகவே வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும் காரத்துக்கு. கீறி விட்டு அதையும் போட்டு நல்லா வந்து இதை வதக்கிக்கிறோம். இது வதங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் ஒரு கல் உப்பு வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா நல்லா வந்து வதங்க விட போகிறோம். இந்த மாதிரி வதங்க விடுங்க. அப்போ தான் வந்து இந்த இந்த பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ தூரம் இது வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு நல்லா வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட திட்டு இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி இது வந்து கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் பழுத்த தக்காளியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து வதங்க விடலாம். இப்போ இது எல்லாமே போட்டு இது வந்து நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த பிரியாணிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் இது எவ்வளோ நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி மசிஞ்சு வர வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து வேறு எதுவுமே வந்து போட போகிறதில்ல மசாலாலாம். ஆனால் கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா வருதுன்னு பாருங்கள் கடைசியில். இது எல்லாமே நம்ம எவ்வளோ வதங்க விடுறோன்றதை பொறுத்து தான். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர். இப்போ தயிரும் போட்டு நல்லா வந்து அந்த தயிர் வந்து இந்த மசாலாவில் வந்து நல்லா சேரணும். அந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா அப்புறம் மல்லி வந்து எடுத்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து புதினா ஸ்மெல் பிடிக்காதவங்க கொஞ்சம் வந்து இப்போது மல்லி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதை போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து விடுங்க. அந்த புதினாவோட ஃப்ளேவர்லாம் வந்து அப்படியே நல்லா வரும். அந்த அது வர வரைக்கும் நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதுவும் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா இதுக்கு தேவையான உப்பு, ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்துக்கு உப்பு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போடவே இல்லை. இப்போ இந்த தக்காளிக்கு இந்த மசாலாக்கெலாம் தேவையான உப்பு வந்து போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல எல்லா பீஸும் போடாமல் ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து இந்த இடத்துல போட்டு இந்த இடத்துல நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மசாலாவோட.
அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து அரிசி வந்து போட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இதில் போட்டுக்கிறோம். இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். கறி வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து வேக வச்சு எடுத்ததுனால நம்ம முன்னாடிலாம் தண்ணி ஊற்றி அதை எதுவுமே வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. அப்படியே நம்ம இதோடையே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து எல்லாம் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் மேலே வந்து அந்த மீதி இருக்கிற ஒரு மூணு நாலு பீஸு இருக்கும் இல்லையா, அந்த பீஸை வந்து மேலேயே வந்து போட்டுக்கலாம். இப்போ மேலே போட்டாச்சு. இப்போ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மேலே சும்மா வந்து ஒரு கொத்தமல்லி தழையை வந்து மேலே லைட்டாக தூவி விட்டு கூட நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு இப்போ இதை வந்து மூடி வச்சிடுறேன். ரொம்பலாம் வேண்டாங்க, ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கன் வெந்துருச்சு, அரிசி மட்டும்தான் வேகணும். ஒரு விசில் வந்தோடனே நான் ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. நல்லா ஃபுல்லாக இதுவாகவும் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம அடியில் போட்ட பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவோட செமையாக மிக்ஸ் ஆகி செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த மேலேயே போட்டது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே அப்படியே இருக்கும். இப்போ இதை அப்படியே லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா அந்த கலரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான். நல்லா க ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க உடையாமல். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா வந்து ஒரு சண்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு இதோட வந்து ஆனியன் ரைத்தா இல்லை ஒரு கிரேவி சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சண்டே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Ponmani Hotel சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. Thank you.